மே 11ஆம் தேதி எடுக்கப்பட்ட வீடியோ தான் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வீடியோல இருக்கிற மணமகளும் மணமகனும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க பாருங்க. குறிப்பா அப்பாவியா சிரிச்சு சந்தோஷமா இருக்கிற மணமகன் வந்து மணப்பெண்ணையும் சிரிக்க வச்சு, நம்ம வந்து இல்லற வாழ்க்கைக்குள்ள போறோம், நம்மளை நம்பி ஒருத்தி வந்துட்டா, இனி இவதான் தன்னோட உலகம் அப்படின்னு சந்தோஷத்தோட உச்சத்துல இருக்கிற அந்த மணமகன் வந்து இப்போ உயிரோட இல்லை. மேரேஜ் நடந்து, திருமணம் நடந்து 13வது நாள் ரொம்ப கொடூரமா கொல்லப்பட்டிருக்காரு அந்த மணமகன். கொட்டேஷன் கேங்கிட்ட 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் பேரம் பேசி அந்த கொலையை செஞ்சது யார் தெரியுமா? நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற அந்த வீடியோஸ்ல 5 பேர் இருக்காங்க இல்லையா? இதுல 2 பேர் மெயின் குற்றவாளி. 1 மணப்பெண், 2 4.5 லட்சத்துக்கு மேல ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிற இன்ஃபுளுயன்சரான மணமகனோட தங்கச்சி, 3 மணப்பெண்ணோட தந்தை, 4 இவங்க கம்பெனியில ஒர்க் பண்ற அக்கௌண்டன்ட், 5 மணமகனோட அண்ணன். இதுலயும் குறிப்பா அப்பாவியா சிரிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த மணமகன் முழுசா நம்பின ஒருத்தர் தான் மொத்த ஸ்கெட்சையும் போட்டது. ஸோ இந்த 5 பேர்ல யாருன்னு நீங்க கெஸ் பண்ணுங்க. அதுக்குள்ள ஆபரேஷன் ஹனிமூனுன்ற பேர்ல 120 ஆபீசர்ஸை வச்சு போலீஸ் எப்படி இந்த கேஸை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க, இதுல எப்படி முக்கியமான உண்மையான குற்றவாளியை கைது பண்ணியிருக்காங்க, 41 CCTVயை செக் பண்ணும்போது கிடைக்காத ஒரு வீடியோ ஆதாரம் வந்து 42வது CCTVயை செக் பண்ணும்போது கிடைச்சது, அது ஏற்படுத்தின ட்விஸ்ட் என்ன அப்படின்றத மொத்த சம்பவத்தோட தகவலையும் டீட்டெயிலாக பார்ப்போம். மத்திய பிரதேசம் இந்தூரை சேர்ந்தவர் தான் ராஜா. அவருக்கு வந்து 28 வயசாகுது. இவரோட ஃபேமிலியே டிராவல்ஸ் கம்பெனி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க நடத்துற டிராவல்ஸ் கம்பெனிஸ்ல குறிப்பிட்ட பகுதியோட பிரான்ச்சை மட்டும் ராஜா ஓனாவே நடத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ இவருக்கு மேரேஜ் பண்ணி வைக்கணும் அப்படின்றதுக்காக இவரோட ப்ரொஃபைலை ரகுவன்சி அப்படின்ற ஒரு மேட்ரிமோனியல் சைட்ல ரெஜிஸ்டர் பண்றாங்க. ரகுவன்சி அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட பேரு. அந்த சமூகத்துல இருக்கிறவங்க அந்த மேட்ரிமோனி சைட்டை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இங்கேயுமே நிறைய குறிப்பிட்ட சாதி பேரை சொல்லி அதுக்குன்னு இந்த சைட் இருக்கு, இந்த ஆப் இருக்குன்னா சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி ரகுவன்சி மேட்ரிமோனியல்னே ஒரு ஆப் இருக்கு. அதுல வந்து ராஜாவோட ப்ரொஃபைலை ரிஜிஸ்டர் பண்ணி பொண்ணு தேடுறாங்க அவங்க ஃபேமிலிஸ். ஸோ இவங்க ரிஜிஸ்டர் பண்ண மாதிரியே அதே பகுதியை சேர்ந்த, அதே மத்திய பிரதேசம், அதே இந்தூரை சேர்ந்த சோனம் அப்படின்ற பெண்ணோட ப்ரொஃபைலும் அதுல ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. சோனத்தோட ஃபேமிலியுமே வந்து அந்த ரகுவன்சி அப்ளிகேஷன் அந்த சைட் மூலமா மணப்பெண்ணை தேடுறாங்க. சோனத்தோட அப்பாக்கு என்ன பிசினஸ் அப்படின்னா பிளேவுட் ஃபேக்டரி, பிளேவுட் பிசினஸ் பண்றாங்க. பிளேவுட் ஃபேக்டரி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. பட் சோனத்தோட அப்பாவுக்கு வந்து பக்கவாத பிரச்சனை இருக்கிறதுனால அந்த பிசினஸை சோனமும் சோனத்தோட பிரதரும் அவங்களோட அண்ணனும் வந்து கவனிச்சுக்கிறாங்க.
ஸோ இவங்க ரெண்டு பேருமே அந்த ராஜாவோட ஃபேமிலியும் சோனம் ஃபேமிலியும் இந்த ரகுவன்சி மேட்ரிமோனியல் ஆப் மூலமா அறிமுகமாகறாங்க. ஸோ பொருளாதார ரீதியிலையும் சரி, அப்புறம் ஊர்ல இருக்கக்கூடிய பிரபலம் அப்படின்ற ரீதியிலையும் சரி, ரெண்டு பேர் ஃபேமிலிக்கும் நல்லா ஒத்து போகுது. அதை தொடர்ந்து ராஜாக்கும் சோனத்துக்கும் வந்து மேரேஜ் பண்ண முடிவு பண்ணி கடந்த மே மாசம் 11ஆம் தேதி மேரேஜும் நடக்குது. அப்ப எடுத்த வீடியோ தான் இதெல்லாம். நீங்க பாக்குறது எல்லாமே அந்த மேரேஜ் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். ராஜாக்கு விபில் அப்படின்ற ஒரு பிரதரும் ஸ்ரஷ்டின்ற ஒரு சிஸ்டரும் இருக்காங்க. ஸ்ரஷ்டி ஒரு இன்ஃப்ளூயன்சர், 4.5 லட்சத்துக்கு மேல ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க. இந்த இன்ஃப்ளூயன்சர்னு சொல்லிக்கிறவங்க, இன்ஸ்டாவில் நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறவங்க, தெரிஞ்சவங்க வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்னாலே அவங்க எப்படி சாப்பிட்றாங்க, அந்த ஃபுட்டை எப்படி கிரியேட் பண்றாங்க, எப்படி ஏப்பம் விடுறாங்கன்னு எல்லாத்தையுமே வீடியோவாக போடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் இங்கேயும் நடக்குது. ஸோ ராஜாவோட சிஸ்டர் வந்து அங்கே நடக்கிற எல்லாத்தையுமே வீடியோ எடுக்கிறாங்க. ஸோ இவங்க எடுத்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது தான் தெரியுது அந்த ஃபங்க்ஷன்லாம் எவ்வளோ சந்தோஷமா நடந்திருக்கு அப்படின்றது. குறிப்பா மணமகன் ராஜா எவ்வளோ ஹாப்பியா இருந்திருக்காரு அப்படின்றத இந்த வீடியோஸ் மூலமா தெரிஞ்சுக்க முடியுது. ஹல்தி ஃபங்க்ஷன், மேரேஜ் ரிசப்ஷன்னு 3 நாள் ஃபங்க்ஷன் களை கட்டியிருக்கு. நல்லபடியா மேரேஜும் முடிஞ்சிருக்கு. ஸோ மேரேஜும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. மேரேஜ் நடந்த வீடு அப்படின்னா எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட அந்த ஒரு மொமெண்ட், அந்த ஒரு வைப்புன்னு சொல்லுவாங்களா, அது வந்து கிட்டத்தட்ட அடுத்த சில நாட்களும் அப்படியே கண்டினியூ ஆகும். மணப்பெண்ணை பார்க்கறதுக்காக, அந்த தம்பதியை புதுமண தம்பதியை பார்க்கறதுக்காக நிறைய பேர் வீட்டுக்கு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அப்படிதான் ராஜாவோட வீடும் இருந்திருக்கு. ஆனால் ராஜா தன்னோட அம்மாட்ட என்ன சொல்றாரு, சோனம் வந்து எப்போதுமே பிஸியா இருக்கா, போன்ல பிஸியா இருக்கா, பிசினஸ் ரிலேட்டடா பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன வருத்தத்தை பதிவு பண்றாரு. ராஜாவோட அம்மாவும் சோனத்துல இதை கேட்கிறாங்க. ஸோ அப்ப சோனம் என்ன சொல்றாங்க, இல்ல எனக்கு வந்து பிசினஸை பாக்குறதுனால கொஞ்சம் போன்ல பிஸி ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் சோனம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தனியா ரெண்டு பேரும் பேசணும், ரெண்டு பேரும் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்காக நம்ம ஹனிமூன் போலாம் அப்படின்னு சொல்லி சோனம் பிளான் பண்றாங்க. அப்ப ராஜா என்ன சொல்றாரு அப்படின்னா, தாய்லாந்து போலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா சோனம் தாய்லாந்து வேணாம், மேகாலயா போலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் ராஜாக்கு வந்து அதுல கொஞ்சம் விருப்பம் இல்லை. ஏன்னா நாங்க ஆல்ரெடி ஃபேமிலியா மேகாலயா போயிருக்கோம், ஸோ அதனால அது வேண்டாமே அப்படின்றாரு. பட் சோனம் என்ன சொல்றாங்க, நீங்க ஆல்ரெடி போயிருக்கீங்கன்னா இன்னும் நமக்கு கம்ஃபர்டபுள் தான், நல்லா வசதியாக தான் இருக்கும், ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு பிளேஸ்லாம் தெரியும், சுத்தி பார்க்கறதுக்கு ஈஸியா இருக்கும், நம்ம அங்க போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ராஜாவை கன்வின்ஸ் பண்றாங்க. ராஜாவும் கன்வின்ஸ் ஆகிறார். ஸோ பிளான் படி மேரேஜ் ஆன 9வது நாள், அதாவது மே 20ஆம் தேதி மேகாலயாவுக்கு ஹனிமூன் கிளம்புறாங்க இந்த தம்பதி. மேகாலயா போனதுக்கு அப்புறம் அங்க போறது, இங்க வர்றது, இங்க நிக்கிறோம், அங்க போயிருக்கோம் அப்படின்னு எல்லாத்தையுமே போட்டோ எடுத்து ராஜா தன்னோட அம்மாக்கு, தன்னோட சகோதரருக்கு அப்டேட் பண்றாரு. இப்படி இங்க வந்திருக்கோம் அப்படின்லாம் போட்டோ ஷேர் பண்றாரு. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட பகுதியில ஸ்டே பண்ணிட்டு 2 வீலர் ஒன்ன ரெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க.
டூ வீலர் ரெண்ட்டுக்கு எடுத்துட்டு டூ வீலர்லயே அங்க சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கடைசியா மே 23ஆம் தேதி காலையில ராஜா வந்து தன்னோட அம்மாட்ட போன் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் எங்க போனாங்கன்னே தெரியல. இந்த புதுமண தம்பதியை பத்தின தகவல் எந்த தகவலுமே கிடைக்கல. லோக்கல் கைடுக்கும் எங்க போனாங்கன்னு தெரியல. போன் சுவிட்ச் ஆஃப். கடைசியா பேசின போன் கால்ல அம்மாட்ட ராஜா பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் அந்த மாதிரி ட்ரக்கிங் வந்திருக்கோம், மலைக்கு மேல வந்திருக்கோம், கொஞ்ச நேரத்துல கீழே இறங்கிடுவோம்னு சொல்றாரு. ஸோ இப்படி பேசியிருக்காரு. ஆனா 23ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த தம்பதிட்டேருந்து எந்த தகவலுமே கிடைக்காததுனால அவங்க ஃபேமிலிக்கு வந்து பதட்டம் ஏற்படுது. ஸோ டைம் ஆக ஆக இவங்க வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க, பயப்படுறாங்க. உடனே என்ன பண்றாங்க, காவல்துறையினருக்கு தகவல் கொடுக்குறாங்க. மத்திய பிரதேசம் இந்தூர்ல இருக்கக்கூடிய காவல்துறையினர் தகவல் கொடுக்குறாங்க. அவங்க மேகாலயா காவல்துறையினரை அணுகுறாங்க, அவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்கிறாங்க. ஸோ நாட்கள் போக போக இஷ்யூ வந்து பெருசாகுது. சிபிஐ தலையிட்டு விசாரிக்கணும் அப்படின்னு போராட்டம்லாம் பண்றாங்க. இந்த செய்தி பரபரப்பான நிலையில தீவிரமா தேடுறாங்க. அப்போ கடைசியா சோனமும் ராஜாவும் ஒரு ஹோட்டல்ல இருந்து பைக்ல போற CCTV காட்சி கிடைக்குது. இது எப்போ அப்படின்னா 22ஆம் தேதி மதியம் ஒரு 12:30 மணி அளவுல பதிவாயிருக்கு. மாலாகியாட் அப்படின்ற பகுதியில இருந்து 60 கிலோமீட்டர் தூரத்துல ஷில்லாங் அப்படின்ற பகுதியில தான் லாஸ்டா அந்த CCTV காமிக்குது. ஸோ அந்த CCTV டைரக்ஷனை வச்சு யாராவது இவங்களை பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மே 23ஆம் தேதி சரபுஞ்சின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளேஸ்ல லாஸ்டா பார்த்ததா ஒருத்தர் சொல்றாரு. ஸோ சரபுஞ்சின்னு குறிப்பிடக்கூடிய அந்த ஸ்பாட்டை சொஹுராரி அப்படின்னு சொல்லுவாங்களாம். இதுக்கிடையில யாராவது தகவல் கொடுத்தா 5 லட்சம் கொடுக்கப்படும் அப்படின்னு தம்பதியோட ஃபேமிலி சார்பா அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க. இந்த நிலையில தான் மே 24ஆம் தேதி சொஹ்ராரிம் ஸ்பாட்ல இருந்து 20 கிலோமீட்டர் தூரத்துல இந்த தம்பதி யூஸ் பண்ண பைக் நிக்கிறது தெரிய வருது. பைக் அங்க நிப்பாட்டிட்டு எங்க போயிருப்பாங்க? யாராவது கிட்னாப் பண்ணிட்டாங்களா, இல்ல பணத்துக்காக நகைக்காக வந்து யாராவது ஏதாவது பண்ணிட்டாங்களா அப்படின்ற ரீதியில விசாரணை பண்றாங்க. பட் இந்த சம்பவம் வந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிற அந்த ஒரு கட்டத்துலதான் ஜூன் 2ஆம் தேதி ஒரு செய்தி வருது. என்ன அப்படின்னா, காசி ஹில்ஸ் வேல இருக்கக்கூடிய வெய்சடாங் வாட்டர் ஃபால்ஸ்ல இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துல ராஜாவோட உடல் சடலமா கிடைக்குது. ஸோ அந்த உடலை பார்க்கவே முடியாது, அவ்வளோ கொடூரமா ராஜா தாக்கப்பட்டிருக்காரு. ராஜாவோட முகம் வந்து சிதைக்கப்பட்டிருக்கு, யாருன்னு அடையாளம் தெரியல. பட் உடனே என்ன பண்றாங்க, காவல்துறையினர் வந்து ராஜாவோட ஃபேமிலிக்கு கால் பண்ணி இப்படி ஒரு உடல் கிடைச்சிருக்கு, ஆனா அது யாரோட உடல்னு தெரியல, பட் அது ஒரு ஆணோட உடல் அப்படின்றத உறுதி செய்யறாங்க. ஸோ உடனே ராஜாவோட ஃபேமிலிக்கு வீடியோ கால் பண்றாங்க. வீடியோ கால்ல அந்த கையில ராஜான்னு பச்சை குத்தி இருக்கிறத காமிக்கிறாங்க. அதை வச்சு ராஜாவோட ஃபேமிலியுமே இது ராஜா தான் அப்படின்றத உறுதி பண்றாங்க. ஸோ ராஜாவோட உடல் சடலமா மீட்கப்பட்டதுக்கு அப்புறம் அந்த செய்தி மேலும் பரபரப்பாகுது. ஏன்னா இப்படி ஒரு தம்பதி ஹனிமூனுக்காக போயிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அங்க இப்படி ஒரு சம்பவம், திடீர்னு தம்பதியை காணாமானாங்க. இப்போ தம்பதியில மணமகனை புது ராஜாவை மட்டும், அந்த பையனை மட்டும் வந்து சடலமா மீட்டு எடுத்திருக்காங்கன்னும் போது பரபரப்பா பேசப்படுது. பட் காவல்துறையினருக்கு என்ன அப்படின்னா, ராஜாவோட உடல்ல காயங்களை நோட் பண்றாங்க. பிரேத பரிசோதனையோட ரிப்போர்ட்டுக்காக வெயிட் பண்றாங்க. சரி, ஓகே, ராஜா கிடைச்சிட்டாரு. ராஜாவோட மனைவி சோனம் எங்கன்னு தேட ஆரம்பிக்கும் போதுதான் 2 நாள் கழிச்சு, அதாவது 4ஆம் தேதி சோனம் யூஸ் பண்ண ரெயின் கோட் வந்து கிடைக்குது. எங்க அப்படின்னா மாக்மா வியூ பாயிண்ட் இருக்கக்கூடிய மாலாகியாட் பகுதியில கிடைக்குது. அதாவது ராஜாவோட உடல் கிடைச்சது வைசடாங் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துல கிடைக்குது. அது 2ஆம் தேதி. 4ஆம் தேதி சோனத்தோட ரெயின் கோட் கிடைக்கிறது அப்படின்றது மாலாக்கியாட் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து 13 கிலோமீட்டர் தூரத்துல கிடைக்குது. இந்த லொக்கேஷன்லாம் வந்து மேகாலயா சேனல்ஸ்ல அந்த அப்டேட்டை வச்சு நான் சொல்றேன். ஸோ அவங்க சொன்ன ப்ரொனவுன்சியேஷன்னு பேஸ் பண்ணி தான் நான் சொல்றேன். ஏதாவது தப்பு இருந்தா மன்னிச்சிருங்க. ஸோ CCTVல சோனம் போட்டிருந்த ரெயின் கோட் வந்து இந்த பகுதியில் கிடைக்குது. ஸோ இன்னும் தீவிரமா தேடப்பட்டுக்கிட்டு இருக்கிற நிலையில ராஜா உடலோட ரிப்போர்ட் கிடைக்குது. அதுல கடுமையா தாக்கப்பட்டு ராஜா கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படின்றது உறுதி செய்யறாங்க. ராஜா போட்டிருந்த மோதிரம், செயின் எதுவுமே இல்லைன்னும் போது நகைக்காக பணத்துக்காக இதை பண்ணாங்களா அப்படின்ற சந்தேகம் வந்து இன்னும் அதிகமாகுது. ஸோ அப்பதான் சோனம் ரெயின் கோட் கிடைச்ச இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல ஒரு ஆயுதமும் கிடைக்குது. அந்த ஆயுதம் இங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய யாரும் யூஸ் பண்ணக்கூடியது இல்லை அப்படின்றத காவல்துறை கெஸ் பண்றாங்க. ஸோ வெளியூரை சேர்ந்த கும்பல் ஏதாவது ஈடுபட்டிருக்கலாம் அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. இதை தாண்டி எந்த க்ளூவுமே அதுக்கப்புறம் கிடைக்கல. ஸோ இந்த நிலையில தான் இந்த சம்பவம் குறித்த செய்தி சோசியல் மீடியால ஸ்ப்ரெட் ஆகுது. இந்த மாதிரி ஹனிமூனுக்காக தம்பதி வந்தாங்க, இதுல வந்து அந்த பையன் வந்து ராஜா அப்படின்ற நபர் கொலை செய்யப்பட்டிருக்காரு, சோனத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ டூரிஸ்ட் பிளேஸ்ல இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மேகாலயா அந்த டூரிஸ்ட் பிஸ்னஸ் இருக்கு இல்லையா, அதை நம்பி டூரிஸ்டை நம்பி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ஸோ அங்கே வரக்கூடிய டூரிஸ்டோட எண்ணிக்கை கம்மியாகுது. இதனால மேகாலயா சிஎம்ஏ ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, செய்திகளை வந்து தெளிவாக சொல்லுங்க, மக்களை வந்து பயமுறுத்தாதீங்க அப்படின்னு பேசுறாரு. ஸோ இதை நம்பி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க வந்து ஒரு ரேலியே கண்டக்ட் பண்றாங்க. ஸோ இந்த பிரச்சனை வந்து மொத்த ஸ்டேட்டுக்குமான பிரச்சனையா மாறின நிலையில 120 ஆபீசர்ஸ் உட்பட 20 அதிகாரிகள் மேற்பார்வையில ஆபரேஷன் ஹனிமூன் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை ஃபார்ம் பண்றாங்க. ஸோ இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் என்ன பண்ணுது அப்படின்னா, லாஸ்டா இந்த ஸ்பாட்ல பார்த்ததா சொன்னாங்க இல்லையா, செராபுஞ்சி சொஹ்ராரிம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில அகைன் விசாரிக்கிறாங்க. அப்போ ஒரு டூரிஸ்ட் கைடு சொல்றாரு, இவங்களை நான் பார்த்தேன், ஆனா இவங்க கூட 3 பேர் இருந்தாங்க, அந்த 3 பேரும் ஹிந்தி பேசினாங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதை வச்சு இந்த 3 பேரையுமே யாரு அப்படின்ற ரீதியில காவல்துறையினர் ட்ராக் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ இந்த சோனமும் ராஜாவும் ஸ்டே பண்ண ஹோட்டலுக்கு பக்கத்துல யாராவது இவங்களை ஃபாலோ பண்ணி ஸ்டே பண்ணாங்களா அப்படின்றத வெரிஃபை பண்றதுக்காக அந்த சோனமும் ராஜாவும் ஸ்டே பண்ண ஹோட்டலுக்கு நியர்பை இருக்கிற எல்லா ஹோட்டல்ஸ்லையும் பகுதியிலையும் ஹிந்தி பேசக்கூடிய யாராவது ஸ்டே பண்ணாங்களா இந்த 2 நாள்ல, அந்த 2-3 நாள்ல அப்படின்ற மாதிரி விசாரிக்கிறாங்க. ஸோ CCTVயும் செக் பண்றாங்க. அந்த மாதிரி ஹிந்தி பேசக்கூடிய ஆட்கள் யாராவது ஸ்டே பண்ணாங்களான்றதையும் வெரிஃபை பண்றாங்க. அது மூலமா என்ன தகவல் கிடைக்குது அப்படின்னா, விக்கி தாக்கூர், ஆகாஷ், ஆனந்த்ன்ற 3 பேரோட தகவல் கிடைக்குது. அவங்கள ட்ராக் பண்றாங்க காவல்துறை. இதுக்கடையில என்ன பண்றாங்க, பைக் இருந்த பகுதி, அப்புறம் ரெயின் கோட், சோனத்தோட ரெயின் கோட் கிடைச்ச பகுதி, அந்த சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்த CCTV check பண்றாங்க. கிட்டத்தட்ட 41 CCTV check பண்ணும்போது எந்த எவிடன்ஸுமே கிடைக்கல. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேல பயங்கர தலைவலியா மாறினால தான் 42வது CCTV check பண்றாங்க. அதுல ஒரு முக்கியமான எவிடன்ஸ் கிடைக்குது. என்ன அப்படின்னா, சோனம் அந்த 3 பேர் இருக்காங்க இல்லையா, அந்த 3 பேர்கிட்ட பேசுற மாதிரியான ஒரு வீடியோ காட்சி கிடைக்குது. ஸோ அந்த காட்சிகள்ல சோனம் கூட கணவர் இல்லை. ஸோ மற்ற 3 பேர்கிட்டையும் சோனம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது எந்த டேட்டுன்னு கேட்கும்போது அதெல்லாம் எங்களால் சொல்ல முடியாது, இன்னும் கேஸ் முடியல அப்படின்ற மாதிரி அந்த தகவலை போலீஸ் ஆஃபீஸர் வந்து சொல்ல மறுத்துட்டார். பட் அது ஒரு முக்கியமான எவிடன்ஸா மாறுது. ஏன்னா கணவர் அந்த பதிவான காட்சிகள்ல இல்லை, சோனம் மட்டும் தனியா மற்ற 3 பேர்ட்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து தான் சோனம் இருந்த லொக்கேஷன்ல இருந்து அந்த மொபைல் டவர்ல இருந்து எங்கெல்லாம் கால் போயிருக்கு அப்படின்றத வெரிஃபை பண்றாங்க. சோனமை ட்ராக் பண்றாங்க. அப்ப என்ன தகவல் கிடைக்குது அப்படின்னா, மே 19ஆம் தேதி, அதாவது சோனம் தன்னோட கணவர் ராஜா கூட ஹனிமூனுக்கு 20ஆம் தேதி கிளம்புறாங்க. அதுக்கு முந்தைய நாள் 19ஆம் தேதி நைட்டு சோனம் ஒரு நம்பர்ல 6 மணி நேரம் பேசியிருக்காங்க. அது யாருன்னு செக் பண்ணா அவரு பேரு ராஜ் குஸ்வாஹா. இந்த ராஜ் குஸ்வாஹா யாரு அப்படின்னா, சோனம் கம்பெனி இருக்கு இல்லையா, சோனம் அப்பாவோட சோனம் ஃபேமிலியோட அந்த பிளேவுட் கம்பெனி, அந்த கம்பெனில அக்கௌண்டண்டா ஒர்க் பண்றவர் தான் இந்த ராஜ் குஸ்வாஹா. கிட்டத்தட்ட இந்த சம்பவத்துல சோனமும் இன்வால்வ் ஆயிருக்காங்க. இதுல ஏதோ மிஸ்ட்ரி இருக்கு அப்படின்றத உறுதிப்படுத்துறாங்க காவல்துறை. பட் இதுக்கெல்லாம் என்ன ட்விஸ்ட் நடக்குது அப்படின்னா, கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 8ஆம் தேதி அதிகாலை 2 மணிக்கு 18 நாள் கழிச்சு, அதாவது CCTVல பதிவான காட்சிகள் இருக்கு இல்லையா, சோனமும் ராஜாவும் பைக்ல போற அந்த காட்சி பதிவான காட்சியில இருந்து 2ஆம் தேதி ராஜாவோட உடல் கிடைக்குது. ஸோ அதுக்கப்புறம் சோனம் வந்து உயிரோட இருக்காங்களா இல்லையா அப்படின்ற பதட்டத்துல ஃபேமிலி இருக்கும்போது கிட்டத்தட்ட 18 நாள் கழிச்சு 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கால அதிகாலை வந்து உத்தரப்பிரதேச மாநிலம் காசிபூர் பகுதியில ரோட் சைட்ல இருந்த ஒரு தாபா கடையில இருந்து அந்த கடையோட உரிமையாளரோட போனை வாங்கி சோனம் தன்னோட பிரதருக்கு வீடியோ கால் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல, நாங்க தனியா இருக்கும்போது 3 பேர் வந்து எங்களை தாக்கிட்டு எங்கள்ட்ட இருந்து பணம் நகையை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க, அவங்க தான் ராஜாவை கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அழுதுருக்காங்க. ஸோ நான் எங்க இருக்கேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த தாபாவோட உரிமையாளர்கிட்ட போனை கொடுத்துருக்காங்க. சோனத்தோட அண்ணன் வந்து அந்த தாபா உரிமையாளர்கிட்ட பேசுறாரு. உடனே ராஜாவோட பிரதருக்கு இந்த தகவலை கொடுக்குறாரு. ராஜாவோட பிரதர் காவல்துறையினருக்கு வந்து தகவல் கொடுக்குறாங்க. ஸோ உடனே காசிபூர் அந்த பகுதியை சேர்ந்த காவல்துறையினர் வந்து அந்த தாபாக்கு இம்மீடியட்டா போறாங்க. ஸோ அங்க போயிட்டு அங்க இருந்த சோனத்தை பாக்குறாங்க. காவல்துறையினருக்கு ராஜாவோட கொலையில சோனத்துக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்றது ஏற்கனவே தெரிஞ்சிருச்சு. ஆனா காவல்துறையினர் அதை வெளிப்படுத்தல. சோனம் தன்னோட அண்ணன்ட்ட சொன்ன அதே கதையை காவல்துறையினர்ட்டையும் சொல்லியிருக்காங்க. ஆனா காவல்துறையினர் அவங்க ஸ்டைல்ல கொஞ்சம் மிரட்டுற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்போ அழுதுகிட்டே நடந்த எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த ராஜ் குஷ்வாஹா அப்படின்ற நபருக்கும் தனக்கும் இருந்த காதலை தெளிவுபடுத்தியிருக்காங்க. ராஜா கூட நடந்த அந்த திருமணத்துல தனக்கு விருப்பமே இல்லை அப்படின்றதையும் சொல்றாங்க. பட் இதுல பயங்கர ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, ராஜாக்கும் சோனத்துக்கும் மேரேஜ் நடந்து அந்த திருமணம் நடந்து 3வது நாள் ராஜாவை கொலை பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. நான் விதவையா ஆனதுக்கு அப்புறம் எங்க அப்பாட்ட உன்னை மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொன்னா அக்செப்ட் பண்ணிப்பாருன்னு மேரேஜ் ஆன 3வது நாள்ல சோனம் ராஜ் குஷ்வாஹாக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அதாவது மேரேஜுக்கு முன்னாடி சாதிய காரணமா சொல்லியோ இல்ல வசதியை காரணமா சொல்லியோ ரிஜெக்ட் பண்ண ஆப்ஷன் இருக்கு. ஆனா இப்ப நான் விதவை ஆயிட்டேன் அப்படின்னா சாதியையோ பண வசதியையோ பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த கொலை பண்ற ஐடியாவை ஸ்டார்ட் பண்ணதே சோனம் தான். இதோட தொடர்ச்சியா தான் 18ஆம் தேதி ராஜ் குஷ்வாஹாட்ட 6 மணி நேரம் பேசியிருக்காங்க. ஹனிமூன் பிளானை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்த நாள் தான் ராஜா தன்னோட அம்மாட்ட சோனம் போன்ல பிஸியாவே இருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ராஜாவோட அம்மாவும் அதை யதார்த்தமா அன்னைக்கு காலையில சோனம்கிட்ட கேட்க சோனமும் பதார்த்தமா பக்கா ஸ்கெட்சை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ சோனம் போட்ட ஸ்கெட்ச் பிளான் என்ன அப்படின்னா, ராஜாட்ட சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதாவது மேரேஜ் டேல நீங்க போட்டிருந்த மோதிரம் செயின்ல தான் நீங்க ஸ்மார்ட்டா அழகா தெரிகிறீங்க, அதை கலட்டாதீங்க, எப்பவுமே போட்டுக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம ஹனிமூன் போறோம், ஹனிமூன் போகலாம், அப்போவும் வந்து நீங்க இந்த செயினெல்லாம் கொண்டு வாங்க, போட்டுக்கிட்டே வாங்க அப்படின்ற மாதிரி கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. கூடவே தன்னோட நகையுமே சோனம் வந்து ஹனிமூனுக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. ஏன்னா ராபரி சீனை கிரியேட் பண்றதுக்காக. அது மட்டும் இல்லாம ராஜா வந்து தாய்லாந்து போலான்னு சொல்லும்போது இல்ல வேண்டாம், மேகாலயா போலாம், டிக்கெட்லாம் அவைலபிளா இருக்கு, நான் செக் பண்ணிட்டேன், இம்மீடியட்டா புக் பண்ணலாம், ஆஃபர் வேற இருக்கு அப்படின்னு சொல்லி மேகாலயா ட்ரிப்ல மொத்தத்தையும் போட்டது சோனம் தான். இந்த ட்ரிப்புக்காக மட்டும் சோனம் வந்து ராஜாட்ட இருந்து கிட்டத்தட்ட 9 லட்சம் வாங்கியிருக்காங்க. அந்த மனுஷன் பாவம் உண்மையில எதுவுமே தெரியாம முழுசா தன்னோட மனைவியை நம்பி மொத்த பணத்தையுமே கொடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம சோனத்தோட பிளானை நடத்துறதுக்காக ராஜ் குஷ்வாஹா அவருக்கு தெரிஞ்ச 3 பேரை கொலை பண்றதுக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. 20 லட்சம் வரைக்கும் தாரேன்னு பேரம் பேசியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம 50,000 ரூபாய் அட்வான்ஸும் கொடுத்திருக்காங்க. ஸோ ராஜ் குஷ்வாஹா அரேஞ்ச் பண்ண அந்த 3 பேருக்குமே சோனம் தான் மேகாலயால ஹோட்டல் புக் பண்ணியிருக்காங்க. இவங்க ஸ்டே பண்ண ஹோட்டல்ல இருந்து பக்கத்துல ஹோட்டல்ல இருந்து கொஞ்சம் தள்ளி ரூம் புக் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க எங்க போறாங்க என்ன பண்றாங்க அப்படின்ற எல்லாத்தையுமே சோனம் வந்து ராஜ் குஷ்வாஹாக்கு லொகேஷன் ஷேர் பண்ணியிருக்காங்க. ராஜ் குஷ்வாஹா அவருக்கு வந்த லொகேஷனை இந்த 3 பேருக்கும் ஷேர் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாம சோனம் வந்து அந்த 3 பேர்கிட்ட பேசுறதுக்கும் இந்த ராஜ் குஷ்வாஹாட்ட பேசுறதுக்கும் தனியா சிம் வாங்கியிருக்காங்க.
பட் எல்லாத்தையும் விட இந்த கிரைம் ஸ்பாட் இருக்கு இல்லையா, அங்க நடந்தது இன்னும் கொடுமையானது. என்ன அப்படின்னா, அவங்க அம்மாட்ட ராஜா சொன்னார் இல்லையா, 23ஆம் தேதி காலையில அந்த மாதிரி ட்ரக்கிங் ஏறிக்கிட்டு இருக்கேன், ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு கீழே இறங்குவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க இல்லையா. அப்படி ட்ரக்கிங் ஏறும்போது சோனம் என்ன பண்ணியிருக்காங்க, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் ஸ்லோவா வரேன் அப்படின்னு சொல்லி ராஜா மேலே ஏறிக்கிட்டு இருக்காரு. கூடவே வந்த சோனம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி ராஜாக்கு பின்னாடி போறாங்க. ஸோ இந்த டைம்ல இவங்க ரெண்டு பேரையும் ஃபாலோ பண்ணி வந்துகிட்டு இருந்த அந்த 3 பேர், இவங்க பணம் கொடுத்து அந்த கொட்டேஷன் கேங் இருக்கு இல்லையா, அந்த 3 பேரும் சோனத்தை ஓவர்டேக் பண்ணி முன்னாடி போறாங்க. ஸோ ராஜா இருக்காரு, அந்த 3 பேர் இருக்காங்க, பின்னாடி சோனம் வந்துடுறாங்க. ஸோ கரெக்டான தருணத்துல யாரும் இல்லாத இடமா பார்த்து சோனம் வந்து கத்தி சொல்றாங்க, அவனை வந்து கொலை பண்ணுங்க, அவனை அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு கத்திருக்காங்க. ராஜாக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. ஸோ சோனத்தோட சிக்னல் கிடைச்சதும் அந்த 3 பேரும் ராஜாவை கண்மூடித்தனமா தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த சுச்சுவேஷனை நினைச்சு பாருங்களேன், என்ன நடக்குது அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள யார் இந்த 3 பேரு, எதுக்காக வந்து சோனம் வந்து இவன் தன்னை அட்டாக் பண்ண சொல்றா, இவளை தானே நான் முழுசா நம்பி இருந்தேன், இனி இவளோட தான் வாழ போறேன், இவளுக்காக தான் நம்ம வாழணும், இவ தான் உலகம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்லாம் யோசிக்கிறதுக்குள்ள அந்த கும்பல் கண்மூடித்தனமா தாக்குது. எப்படி இருந்திருக்கும் அந்த நொடி. இது எல்லாத்தையும் விட கொடுமை என்ன தெரியுமா, ராஜாவை உயிரோடவே தூக்கி பள்ளத்துல போட்டிருக்காங்க. அப்படி தூக்கி போடும்போது சோனமும் ராஜாவை தூக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணதா சொல்றாங்க. ஸோ அந்த சுச்சுவேஷன் வந்து எவ்வளவு கொடூரமா இருந்திருக்கும், அந்த டைம்ல எவ்வளவு மனவேதனையில இருந்திருப்பார் ராஜா. ஸோ என்னோட கற்பனையில அந்த நொடி கண்டிப்பா ராஜா வந்து கண் சிமிட்டாம சோனத்தை பார்த்துக்கிட்டே இருந்திருப்பார். இவ்வளவுதானே நம்பணும் நம்ம, இவதான் இனி உலகம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், இவ ஏன் நம்மளை தாக்கணும் அப்படின்னு விடை தெரியாமலே அவர் வந்து உயிரை விட்டுருக்காரு. ஸோ இப்போ மொத்த கும்பலையும் கைது பண்ணியிருக்காங்க. சோனத்தையும் கைது பண்ணிட்டாங்க, ராஜ் குஷ்வாகாவையும் கைது பண்ணிட்டாங்க, மொத்த 3 பேர் கொட்டேஷன் கேங் அந்த 3 பேருமே கைது பண்ணிட்டாங்க. ஸோ இது எல்லாத்தையும் விட இன்னொரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா, ஜூன் 2ஆம் தேதி ராஜாவோட உடல் கிடைக்குது. அந்த ராஜாவோட உடல் பிரேத பரிசோதனை எல்லாம் முடிஞ்சு ராஜாவோட உடல் மத்திய பிரதேசத்துல இருக்கக்கூடிய அவரோட சொந்த வீடு, இந்தூர்ல இருக்கக்கூடிய சொந்த வீட்டுக்கு வர வைக்கப்படுது. அங்க இறுதி சடங்குக்காக வெயிட் பண்றாங்க. அப்போ எல்லாரும் சோனத்தையும் தேடுறாங்க, சோனத்துக்கு என்னாச்சு, அவ உயிரோட இருக்காளா இல்லையா அப்படின்ற மாதிரி பரபரப்பா இருக்கும்போது சோனமோட அப்பா வந்து ராஜா உடலுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக ராஜாவோட இல்லத்துக்கு வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்போ வெளியிலேருந்து உள்ள போகும்போது, அதாவது ராஜா உடலை பாக்குறதுக்காக உள்ள போகும்போது சோனம் அப்பாவை கைத்தாங்களா பிடிச்சி தூக்கிட்டு போறது யார் தெரியுமா? இந்த சோனத்தோட காதலன் ராஜ் குஷ்வாகா. எதுவுமே நடக்காத மாதிரி அந்த இடத்துல இருந்திருக்காப்புல. இப்போ இந்த வீடியோ பயங்கர வைரலா இருக்கு. ஆனா ராஜ் குஷ்வாகா குடும்பத்தினர் வந்து இதை மறுத்திருக்காங்க. இல்ல இதுல வேற ஏதோ இருக்கு, அவனுக்கு வந்து 20 வயசு தான் ஆகுது. எந்த பொண்ணு கூட அவனை பெருசா பேசவே மாட்டான். 12th முடிச்சதுக்கு அப்புறம் அக்கௌண்டண்டா அவன் ஜாயின் பண்ணா இப்ப வரைக்கும் வந்து ரொம்ப நம்பிக்கையான ஒரு பையன் அவங்க ஃபேமிலிக்கு. சோனத்தை வந்து அக்கான்னு தான் அவன் கூப்பிடுவான். சோனமுமே இந்த ராஜ்குஷ்வாக பையா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அக்கா தம்பி உறவுக்காக அந்த ராக்கிலாம் கட்டுவாங்க இல்லையா, அதெல்லாம் கூட 2 டைம் கட்டியிருக்கான், நானே பார்த்திருக்கேன் அப்படின்னு ராஜ் குஷ்வாகாவோட தங்கச்சியும் ராஜ் குஷ்வாகாவோட அம்மாவும் பேசியிருக்காங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, கல்யாணத்துக்கு முன்னாடியே சோனமோட அம்மாக்கு இவங்களோட காதல் விஷயம் வந்து தெரியும். பட் அதுக்கு ஒத்துக்கல. என்ன மீறி வந்து நீ வந்து அதை பண்ணக்கூடாது, நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு மிரட்டினதாகவும், சோனமுமே நீங்க வந்து என்னோட விருப்பத்துக்கு மாறா என்ன எனக்கு நீங்க திருமணம் பண்ணி வச்சீங்கன்னா நான் யாருன்னு காமிக்கிறேன் அப்படின்னு பேசிக்கிட்டதாகவும் செய்திகள் வெளியாயிருக்கு. இதுக்கிடையில சோனமோட அண்ணன் வந்து பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, சோனம் இதெல்லாம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, பட் இதெல்லாம் உண்மைன்னு நிரூபிக்கப்பட்டா சோனத்துக்கு அதிகபட்ச தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சோனமோட அண்ணன் வந்து ராஜாவோட அண்ணன் கூட நின்று பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. ஸோ இந்த மொத்த இன்சிடென்ட்டும் எதை ஞாபகப்படுத்துது அப்படின்னா, 2006 நடந்த மூணாறுல நடந்த இதே மாதிரியான ஒரு தேனிலவு கொலை தான். ஸோ இந்த மாதிரி தேனிலவுன்னு போயிட்டாலே இப்படிதான் நடந்துப்பாங்களா என்னன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி அதே பேட்டர்ன் தான். அதுல இந்த இதே ராபரி சீனை கிரியேட் பண்றதுக்காக அந்த பொண்ணு நடிச்சு அதுக்கப்புறம் குற்றவாளின்னு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சிக்கினது அந்த பொண்ணும் அந்த பொண்ணோட காதலனும் தான். ஸோ அதே மாதிரிதான் இப்போவும் நடந்திருக்கு. ஸோ இப்போ வந்து சோனம் வந்து தான் போட்ட மொத்த ஸ்கெட்சையுமே வந்து காவல்துறையினருக்கு டீட்டெயிலாக சொன்னதாகவும், அவங்களோட காதல் தான் மொத்தத்துக்குமே காரணம் அப்படின்றதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறதாகவும் செய்திகள் வெளியா இருக்கு. ஸோ இந்த கேஸோட அடுத்தடுத்த அப்டேட் என்ன அப்படின்றத கீழே டிஸ்கிரிப்ஷன்ல மென்ஷன் பண்றேன், செக் பண்ணிக்கோங்க.